ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி அறுபத்தி ஆறாவது நாமாவளியாக ஓம் தாபச பிரியாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி தவம் செய்த முனிவர்களிடம் அன்பு கொண்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. தாபசகா அப்படின்னா தவம் செய்பவன், அதாவது வானப்பிரஸ்த அந்த ஆசிரமத்தை அனுஷ்டிக்கிறவாளுக்கு தாபசகான்னு பேர். அப்படி உயிர்களிடத்தில் பக்குவம் அடைந்த உயிர்களெல்லாம் இறைவனை நோக்கி தவம் இருக்கும். அப்படி பற்றற்ற நிலையில் இறைவனுடைய திருவடியே பற்றி இருக்கக்கூடியவர்கள், தவம் செய்யக்கூடிய அந்த முனிவர்கள்கிட்ட இறைவன் ரொம்ப பிரியமாக இருப்பாராம். ஏன்னா அந்த ஆறு முகங்களை வர்ணிக்கும் பொழுது கந்தர் கலிவெண்பாவில் தன்னுடைய திருவடிகளை அடைந்த அடியவர்களுக்கு வேண்டிய வரங்களை அளிக்கிறதுக்காகவே ஒரு முகத்தோடு தயாராக இருக்காராம். அப்படி ஆறு முகமாக பொருளாக விளங்கக்கூடிய அந்த இறை சக்தி அடியார்கள், அதுவும் அவர் இடத்துல சரணாகதி அடைந்த முனிவர்கள், தவம் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் அவ்வளோ அன்பாக அவாகிட்ட இருப்பாராம். அப்போ அவர்களுக்கு வரக்கூடிய துன்பத்தை போக்கி அவளுக்கு அருள் சக்தியை கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அதை தான் நம்ம நிறைய அடியார்கள் சரித்திரத்திலெல்லாம் பார்த்தோம். அப்படி முருகன் எப்பேற்பட்டவர் அப்படின்னா தவம் செய்த முனிவர்களிடம் அன்பு கொண்டவராக இருப்பார்ன்றது தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தாபச பிரியாய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமாஹ.